அன்பார்ந்த நவரச கலைக்கூடத்தின் தயாரிப்பில் இருவர் பிளஸோர் ராய்ஸ்டன் கவி தினேஷ்குமார் ஆகியோரின் இயக்கத்தில் விரைவில் வெளியாகவிருக்கிற நெஞ்சு பொறுத்ததில்லையே என்னும் இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவில் பங்கேற்று இதனை சிறப்பித்து கொண்டிருக்கிற தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்கள் நலச்சங்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கலைப்புலி சேகர் அவர்களே இத்திரைப்படத்தின் தயாரிப்பாளர் நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றியிருக்கிற தோழர் திரு கிருசுதாஸ் அவர்களே இணை தயாரிப்பாளர் யோபு சரவணன் அவர்களை நன்றியுரை ஆற்றவிருக்கிற எல் எஸ் சி முரளி அவர்களை மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துறை வழங்கி சிறப்பித்திருக்கிற தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவர் எழுதுகை நண்பர் டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் இணைச் செயலாளர் திருமிகு சவுந்தரபாண்டியன் அவர்கள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தம்பி வன்னியரசு அவர்கள திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குநருமான நண்பர் செந்தூரன் அவர்கள ஊடகவியலாளர் தம்பி முகிலன் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று கருத்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற இயக்குனர் ராஜா விக்ரம் அவர்களை தயாரிப்பாளரும் இயக்குனருமான வி ஆர் ஆர் அவர்களை திராவிட ஜனநாயக மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் டாக்டர் பாஸ்கர் அவர்களை நடிகரும் இயக்குனருமான காதல் சுகுமார் அவர்களை இறைக்கவி நாத்தேனியல் அவர்களை திரு கமலக்கண்ணன் அவர்களை திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன் அவர்கள மற்றும் திரைப்பட துறையைச் சார்ந்த பல்வேறு துறைகளில் பணியாற்றி கொண்டிருக்கிற ஆளுமைகள தமிழ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய தயாரிப்பாளருக்கும் இயக்குனர் இருவருக்கும் முதலில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன் நேர நெருக்கடிதான் பனிரெண்டு மணிக்கு இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு பதற்றத்தில் உங்கள் முன்னால் நிற்கிறேன் நெஞ்சு பொறுக்குதில்லையே இன்னும் இந்த தலைப்பே திரைப்பட தயாரிப்பாளருக்கும் இயக்குனர்களுக்கும் எத்தகைய சமூக பொறுப்புணர்வு இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகிறது தலைப்பை தேர்வு செய்ததிலிருந்தே அவர்கள் சமூக பொறுப்புள்ளவர்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது மகாகவி பாரதி எவ்வளவோ பாடல்களை பாடியிருக்கிறார் தேச தேசிய உணர்ச்சிகளை தூண்டியிருக்கிறார் இன்னும் அவருடைய பாடல்கள் உயிர்ப்போடு இருக்கின்றன அவற்றில் மிகவும் உயிர்ப்பான வரிகளில் ஒன்று நெஞ்சு பொறுக்குவதில்லையே இந்த நிலைகட்ட மாந்தரை நினைத்தாலே என்கிற இந்த சொற்றொடர்கள் இது மிகவும் புகழ்பெற்ற சொற்றொடர் இலக்கிய தளத்தில் மட்டுமல்ல சமூக தலத்தில் அரசியல் தளத்தில் அனைவரும் அறிந்த ஒரு சொற்றொடர் நிலைகட்ட மாந்தர் என்று அவர் குறிப்பிடுகிறார் பாரதியார் ஆங்கிலத்திலே ஒரு ஸ்டெடி இல்லாதவன் சொல்லுவாங்க அவன் எதுலேயும் ஸ்டெடியாக இருக்க மாட்டான் ஒரு பிடிப்பு இருக்காது ஒரு உறுதிப்பாடு இருக்காது ஒரு நிலையான மனநிலை கொண்டவன் இல்லை அப்படின்னு சொல்லுவோம் யாராவது ஒன்று சொன்னால் உடனே அவன் மாறி போயிடுவான் மனசு நாம ஒன்று சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஈல்ட் ஆயிடுவான் அப்படிப்பட்ட மனிதர்களைத்தான் நிலை கெட்ட மாந்தர் என்று பாரதி சொல்லுகிறார் ஒரு முடிவெடுத்தால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொண்டால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிற போது அதற்கேற்ப மாறிவிடக்கூடாது நம்முடைய நிலைப்பாட்டில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் அப்படி இல்லை என்றால் அப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்களை நிலைகட்ட மாந்தர் என்று நாம் புரிந்து கொள்ளலாம் பாரதி கோபத்தோடு தான் இதை சொல்லுகிறான் தான் சொல்லுகிறான் மானுட உளவியல் இப்படிப்பட்டதாக இருக்கிறதே என்ற வேதனையை வெளிப்படுத்துகிறான் எல்லா தலங்களிலும் இது பொருந்தும் வெறும் சமூக தளத்தில் மட்டுமல்ல மனித இயல்பாக இருக்கிறது தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருக்கிறது அதனால்தான் பல்வேறு பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்ள நேரிடுகிறது அப்படி மகாகவி எந்த பொருளில் ஆதங்கப்பட்டாலும் தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வரிகளை பதிவு செய்தானோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதே உணர்வோடு அதே ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சமூக பொறுப்புணர்வோடு இயக்குனர்களும் சரி தயாரிப்பாளரும் சரி ஒன்றாக கூட்டு சேர்ந்து இதை உருவாக்கியிருக்கிறார்கள் இயக்குனர் பேசும்போதும் தயாரிப்பாளர் பேசும்போதும் ஒன்றை சொன்னார்கள் எங்களுக்கு எந்த வணிக நோக்கமும் இல்லை ஒரு படம் எடுத்தாலும் அது சமூகத்திற்கு நலம் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் அது கிறிஸ்துதாஸ் அவர்களின் ஒப்புதல் வாக்கு மூலம் அதேபோல இங்கே ராஜஸ்டன் பேசுகிற போது சொன்னார் அடுத்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறதோ கிடைக்கவில்லையோ ஒரு படம் நாங்கள் எடுத்தாலும் அந்த படம் ஒரு சோஷியல் மெசேஜ் கன்வே பண்ணக்கூடியதாக இருக்க வேண்டும் சமூகத்திற்கான ஒரு செய்தியை சொல்லக்கூடியதாக இருக்க வேண்டும் அதுதான் என்னுடைய நோக்கம் என்று அவர் இங்கே தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படு வெளிப்படுத்தினார் ஆக இந்த படத்தை தயாரித்திருப்ப தயாரித்திருக்கக்கூடிய அனைவருமே உருவாக்கி இருக்கக்கூடிய அனைவருமே இதில் ஈடுபட்டு பணியாற்றி இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சமூகத்தில் ஒரு முற்போக்கான மாற்றம் நிகழ வேண்டும் நல்ல மாற்றம் நிகழ வேண்டும் என்கிற ஒரு கவலை இருப்பது வெளிப்படுகிறது இளம் தலைமுறையினருக்கு இப்படிப்பட்ட ஒரு பொறுப்புணர்வு இருப்பது நமக்கு நம்பிக்கையை தருகிறது அதற்காக முதலில் உங்களை நான் பாராட்டுகிறேன் உங்கள் உணர்வுகளையும் உங்களுடைய பொறுப்புணர்வுகளையும் உங்களுடைய பார்வையையும் நான் பாராட்டுகிறேன் அது ஒரு நல்ல கிளியர் மெசேஜ் லவ் என்பது உலகம் முழுவதும் திரைப்படங்களுக்கான ஒரு கருப்பொருள் தமிழ் திரைப்படத்திற்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எல்லா திரை உலகங்களும் காதலை மையப்படுத்தி பல்லாயிரக்கணக்கான திரைப்படங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன வெளிவந்திருக்கின்றன இன்னும் இன்னும் இது கருப்பொருளாகவே இயங்கிக் கொண்டே இருக்கும் இன்னும் பல ஆயிரம் படங்கள் வந்து கொண்டே இருக்கும் அவ்வளவு பெரிய ரிசோர்ஸ் லவ் என்பது அதை ஒவ்வொரு கோணத்தில் ஒவ்வொருவரும் பார்க்க முடியும் அதற்கு ஒரு மல்டி டைமென்ஷன் இருக்கிறது காலத்திற்கேற்ப அதை வெவ்வேறு கோணங்களில் நாம் பார்க்க முடியும் மக்களிடத்தில் அதை காட்ட முடியும் இவர்கள் அந்த காதலை வணிக பொருளாக பார்க்காமல் சமூக மாற்றத்திற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாக ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும் சமூகத்தில் இருக்கிற யதார்த்த நிலைதான் அதை எப்படி முற்போக்கு பார்வையோடு பொருத்தி மக்களிடத்திலே வெளிப்படுத்துவது காட்டுவது அந்த முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள் காதல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து இருக்கிறது மனித குலத்துக்கு மட்டுமல்ல எல்லா உயிரினங்களிடமும் இருக்கிற ஒரு உணர்வு அது ஒரு எமோஷன் அது ஒரு சென்டிமெண்ட் அது ஒரு இயல்பான பண்பு அது வலிந்து யாராலும் உருவாக்க முடியாது காய் எப்படி கணிகிறது அது ஒரு இயல்பான பண்பு அதுதான் இயங்கியல் அதைப்போல் காதல் என்பதும் ஒரு இயங்கியல் பண்பு அது அது ஒரு டைலக்டிக் கேரக்டர் அது யாரும் ஆர்டிஃபிஷியலாக உருவாக்க முடியாது ஒருத்தர் வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டானாக்கா அவன் உடனே காதலிக்கப்படுவான் அர்த்தம் கிடையாது ஒரு பெண் நல்ல அழகாக தன்னை தோற்றப்படுத்தி கொள்கிறாள் என்பதனால் அவர் அவளை எல்லோரும் காதலிப்பார்கள் என்று பொருள் அல்ல தோற்றம் அதிலே முக்கியமானதல்ல காதல் என்பது மிகவும் ஆழமான ஒரு உணர்வு நுட்பமான ஒரு உணர்வு அது ஒரு இயங்கியல் பண்பு ஆனால் அது எத்தகைய பிரச்சனைகளை சமூகத்தில் ஏற்படுத்துகிறது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது காதலிக்கிற போது என்ன பிரச்சனைகள் காதலித்த பிறகு திருமணம் நடந்த பிறகு என்னென்ன பிரச்சனைகள் இவை எதன் பின்னணியில் நிகழ்கின்றன இவற்றை நம்மால் தொகுத்து பார்க்க முடியாது நாம் பிரச்சனைகளுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருப்போம் கலைஞர்களால் தான் படைப்பாளர்களால் தான் வெளியில் இருந்து அதை நுட்பமாக கவனித்து அதை எந்த கோணத்தில் மக்களிடத்திலே உருவப்படுத்தி காட்ட முடியும் என்கிற ஆற்றல் உண்டு அப்படித்தான் இன்றைக்கு இயக்குநர்கள் இதை போஸ்ட் மேரேஜ் என்கிற அடிப்படையிலே காதலுக்கு பிறகு திருமணத்திற்கு பிறகு அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையை மையப்படுத்தி எல்லோரும் ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள் என்றாலும் கூட ஆணவ கொலைகள் குறித்து நாங்கள் ஒரு புதிய கோணத்தில் இதை மக்களுக்கு சொல்ல விரும்புகிறோம் அதுதான் இந்த படம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் படம் பார்த்த பிறகுதான் நமக்கு தெரியும் இதை ஆணவ கொலை என்று நாம் சொல்லுகிறோம் ஆங்கிலத்தில் ஹானர் கில்லிங் என்று சொல்கிறார்கள் ஹானர் என்பது கௌரவம் என்று தமிழ் அதனால் கௌரவ கொலைகள் என்று காலம் சொல்லப்பட்டு வந்தது இதில் என்ன கௌரவம் இருக்கிறது நான் முதன் முதலில் இதை பற்றி எழுதுகிற போது இதை வரட்டு கௌரவ கொலைகள் என்று எழுதினேன் இது கெளரவ கொலைகள் இல்லை வரட்டு கௌரவ கொலைகள் அப்படி தான் நான் எழுதிக்கிறேன் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் வரட்டுத்தனமான ஒரு கௌரவம் நான் பெற்ற பிள்ளையை விட பத்து மாதம் சுமந்து ஈன்றெடுத்து பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த பிள்ளையை சாதிக்காக சமூகத்திற்காக அவன் என்ன நினைப்பானோ இவன் என்ன நினைப்பானோ ஊர் என்ன சொல்லுமோ என்று உருவாக்கி வைத்திருக்கிற ஒரு ஈகோ பெற்ற பிள்ளையை கூட கொடூரமாக படுகொலை செய்யக்கூடிய அளவுக்கு உந்தி தள்ளுகிறது அந்த கௌரவம் எப்படி சரியான கௌரவமாக இருக்க முடியும் எனவே அது ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அது வந்து ஒரு வறட்டு கௌரவம் வரட்டு கௌரவத்திற்காக பெற்ற பிள்ளைகளை கூட படுகொலை செய்கிறார்களே என்கிற ஒரு வழி நமக்கு இருக்கிறது அதை ஆணவ கொலை என்று இப்போது அழைக்கிறோம் விடுதலை சிறுத்தைகளின் பொதுச்செயலாளர் ரவிக்குமார் இந்த சொல்லாடலை முதலில் பயன்படுத்தினார் இன்றைக்கு எல்லோரும் நாம் பயன்படுத்துகிறோம் ஆணவ கொலை கொலை பல வகை இருக்கிறது மெர்சி கில்லிங் இருக்கிறது கருணை கொலை இருக்கிறது நூறு வயசாகி போச்சு ஆனால் சாக மட்டங்கிற அவரால் எழுந்திருக்க முடியல படுக்கையிலே மலை ஜலம் கழிக்கிறார் சுத்தம் செய்ய முடியல உணவும் சரியாக உள்வாங்கள ஆனால் உயிர் கிடக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி இருக்கிறவங்கள முதுமக்கள் தாழின்னு ஒன்று கண்டுபிடிச்சி பெரிய பானைக்குள்ளே அவங்கள உயிரோடு வச்சு அப்படியே மண்ணுக்குள்ளே புதைச்சிடுவாங்க கருணை குலையது ஏன்னா அவங்க சாக மாட்டாங்க இயற்கையாக சாக மாட்டாங்க அப்பெல்லாம் இந்த மாதிரி ஊசி போட்டு கொள்றது மருந்து கொடுத்து கொள்றது இல்லை உயிரோடு இருப்பாங்க ஆனால் ஒரு பானைக்குள்ள வச்சு மூடிவாங்க இன்றைக்கும் கிராமப்புறங்களில் வந்து ஒரு கருவாட்டு காட்டுக்கருவைன்னு நாம் சொல்லுவோம் இந்த பக்கத்துல என்ன சொல்கிறேன் தெரியல சீமை வேலை சீ கருவை அந்த அந்த காய அந்த காயை அரைச்சி தலையில் தடவிட்டாங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அவங்களுக்கு ஜன்னி மாதிரி பிடிச்சி இறந்துருவாங்க ஏன்னா அவங்க சாகு அவங்க சாகு தொண்ணூறு வயசு ஆச்சு நூறு வயசு ஆச்சு ஒன்றுமே பண்ண முடியல அவங்கள வச்சு பராமரிக்கவும் முடியல சில பேர் வந்து அதை விட ரொம்ப இளம் வயதிலேயே கூட அவங்கள மெயின்டைன் பண்ண முடியாது ஏன்னா மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அவங்களுக்கு வந்து க ரொம்ப டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருப்பாங்க மெயின்டைன் பண்ண முடியாது பராமரிக்க முடியாது அதை மெர்சி கில்லிங் அப்படின்னு சொல்கிறாங்க கருணை கொலை இது வந்து ஆனர் கில்லிங் மெர்சி கில்லிங் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் இருக்கிறது ஆனர் கில்லிங் என்பது உலகம் முழுவதும் இருக்கிறதா என்றால் முற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்து சமூகத்தில் ஆண் பெண் இருவரும் சமம் என்கிற ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வளர்ந்து இருக்கிற சமூகத்தில் இது கிடையாது ஜெண்டர் ஈக்குவாலிட்டி உள்ள சமூகத்தில் இது கிடையாது ரெண்டு பேரும் படிக்கிறோம் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம் ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் என்று எந்த சமூகத்தில் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் இருக்கிறதோ அந்த பாகுபாடு இல்லாத சமூகத்தில் ஆணர் கிளீன் கிடையாது இங்க இன்பண்டிசைடு இருக்கு சிசு கொலை கருவறையிலேயே கொலை செய்யக்கூடிய நிலை இருக்கு வயத்தில் இருக்கும் போதே அபாஷம் பண்ற நிலை பெண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தைகளை வயிற்றுல இருக்கும் போதே கண்டுபிடிச்சு உணர்றாங்க பிறந்த உடனேயே கள்ளிப்பால் ஊற்றி படுகொலை செஞ்சிட்றாங்க சிசு கொலை சிசு கொலையும் ஆணர்கிள்ளிங் என்கிற இந்த ஆணவ கொலையும் நம்முடைய சமூகத்தின் மிகப்பெரிய களங்கம் மிகப்பெரிய கரை அது இந்த சமூகம் எந்த அளவுக்கு முற்போக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கிறது பழமைவாத சிந்தனைக்குள் மூழ்கி கிடக்கிறது பெண்களை எந்த அளவுக்கு ஒரு சுமையாக கருதுகிறது ஆணாதிக்கம் இந்த அளவுக்கு இங்கே மேலோங்கி இருக்கிறது இது போன்ற மூட நம்பிக்கைகள் எந்த அளவுக்கு இங்கே மலிந்து கிடக்கிறது என்பதற்கு இந்த இரண்டும் சான்று ஹானர் கில்லிங் என்கிற ஆணவக் குலையும் சிசு கொலையும் என்னுடைய அனுபவத்தில் இருந்து சொல்லுகிறேன் இந்தியாவில்தான் அதிகம் வேற எங்க இருக்கிறதா எனக்கு தெரியல நம்முடைய நாட்டில் தான் நம்முடைய தேசத்தில்தான் இவை இரண்டும் மிக அதிகமாக இன்றும் சாட்சியங்களாக இருக்கின்றன இப்போ இந்த இரண்டையும் நாம் அழித்தொழிக்க வேண்டும் துடை தெரிய வேண்டும் இப்போ ஜெண்டர் ஈக்குவாலிட்டி என்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை இப்போ லவ் சப்ஜெக்டை பேசும்போது லவ் சப்ஜெக்டை பேசுகிற போது இப்போ அவர் அண்ணன் சேகர் ரொம்ப அருமையான ஒரு கருத்தை சொன்னார் எனக்கு நாற்பத்தி நாலு வயசு நான் நாற்பத்தி நாலு வயசில் ஒரு ஹீரோவாக நடித்தேன் என்னுடைய வயதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து படத்துல கூட என்னை தோற்றப்படுத்தணும் நான் வந்து எனக்கு இணையா நடித்த நாயகியை நான் தொடவே இல்லை தாலி கட்டினதோட சரி இது என்னன்னா பெண்களை எப்படி மதி